வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். ஒன்டாரியோ முதல்வர் டக் போர்ட் அரசு 1.3 பில்லியன் டாலர்கள் நிதி ஒதுக்கீட்டில் முறைகேடு செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டில் சிக்கியுள்ளது. தொழிலாளர் திறனை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்ட இந்த நிதியானது நியாயமற்ற வெளிப்படைத்தன்மையற்ற முறையில் வழங்கப்பட்டுள்ளதாக தணிக்கையாளர் நாயகம் ஷெல்லி ஸ்பென்ஸின் அறிக்கை அம்பலப்படுத்தியுள்ளது. அதிக தகுதியுள்ள விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு அரசாங்கத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட பரப்புரையாளர்களை பயன்படுத்திய குறைந்த தகுதியுள்ள குழுக்களுக்கு கோடிக்கணக்கான டாலர்கள் வழங்கப்பட்டதாகவும் அறிக்கை கூறுகிறது. இந்த சர்ச்சை மேலும் வலுப்பெற தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டேவிட் பிச்சினி அரசாங்கத்திடமிருந்து 7.5 மில்லியன் டாலர்கள் மானியம் பெற்ற ஒரு நிறுவனத்தின் பரப்புரையாளரின் பாரிஸ் திருமணத்தில் கலந்து கொண்டதும் தெரிய வந்துள்ளது. சட்டமன்றத்தின் இந்த விவகாரம் பெரும் புயலை கிளப்பியது. அரசாங்கம் தனது சொந்த பணப்பையை போல மக்கள் நிதியை பயன்படுத்துகிறதா என கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சிகள் அமைச்சர் பிச்சினி பதவி விலக வேண்டும் என கோரின. ஆனால் முதல்வர் போர்ட் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பெரிதாக பதிலளிக்காமல் அமைதி காத்தார். அரசாங்கத்தின் சார்பில் பேசிய அமைச்சர் பிச்சினி இந்த நிதியால் 1 லட்சம் பேர் வேலை பெற்றதாக கூறி குற்றச்சாட்டுக்களை மறுத்தார். அதே நேரம் அரசாங்கம் வணிகங்களுக்கான சிவப்பு நாடா முறைகளை குறைப்பது மற்றும் வேக கேமராக்களை தடை செய்வது போன்ற புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்தி கவனத்தை திசை திருப்ப முயற்சிப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த நிதி முறைகேடு விவகாரம் போர்டு அரசாங்கத்திற்கு பெரும் அரசியல் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனில் அடேலைட் வீதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இப்பகுதியில் இந்த வருடம் நடக்கும் இரண்டாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இதுவாகும். அதிகாலை சுமார் 5:45 மணியளவில் அடேலைட் வீதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து உயிருக்கு ஆபத்தில்லாத படுகாயங்களுடன் ஒருவர் மீட்கப்பட்டார். சிறிது நேரத்தில் மேலும் இருவர் துப்பாக்கி காயங்களுடன் மருத்துவமனைக்கு வந்துள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. லண்டன் மற்றும் ஒசாவா பகுதியைச் சேர்ந்த இந்த மூவரும் ஒரே இடத்தில் தான் சுடப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிய சந்தேக நபர்களின் வாகனத்தை காவல்துறையினர் பவுல்லே வீதி வரை துரத்திச் சென்றனர். ஆனால் வாகனம் அங்கு ஆளில்லாமல் கைவிடப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாக உள்ள நிலையில் பொதுமக்கள் 519 661 5670 என்ற இலக்கத்தில் தகவல் வழங்குமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. கனடாவின் நோவாஸ்கோஷியா மாகாணத்தில் உள்ள ராசிக்னால் ஏரியில் படகு கவிழ்ந்த விபத்தில் 2 குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த கோர சம்பவத்தின் போது படகில் இருந்த நால்வரும் உயிர்காப்பு கவசம் அணிந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை மாலை நடந்த இந்த விபத்தில் 45 வயது ஆண் ஒருவரும் 10 வயதிற்குட்பட்ட 3 குழந்தைகளும் பயணித்துள்ளனர். வானிலை நன்றாக இருப்பதை உறுதி செய்த பின்னரே அவர்கள் பயணத்தை தொடங்கியுள்ளனர். எனினும் திடீரென வானிலை மாறி அலைகள் அதிகரித்ததால் படகின் மோட்டார் பழுதடைந்து படகு கவிழ்ந்துள்ளது. தண்ணீரில் தத்தளித்த தந்தை 911க்கு அழைத்து உதவி கோரியபடியே குழந்தைகளுக்கு முதலுதவி செய்துள்ளார். அவரது மகன் மீட்புக் குழுவினருடன் தொலைபேசியில் தொடர்பில் இருந்துள்ளார். ஏரியின் பரந்த தன்மை, பாறைகள் மற்றும் இருள் காரணமாக மீட்புப் பணிகளில் தாமதம் ஏற்பட்ட போதிலும் ஹெலிகாப்டர் மூலம் நால்வரும் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் சிகிச்சை பலனின்றி 2 குழந்தைகள் உயிரிழந்தன. தந்தையும் மற்றொரு குழந்தையும் காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
பேரி வார இறுதியில் நடைபெற்ற RIDE வாகன சோதனையின் போது பெரும் அதிர்ச்சி சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. 34 வயதான சாரதி ஒருவர் மதுபோதையில் வாகனம் ஓட்டிய போது போலீசாரிடம் பிடிபட்டுள்ளார். அவர் கைது செய்யப்பட்ட போது அவரின் வாகனத்தில் 2 மற்றும் 6 வயதுடைய 2 சிறு பிள்ளைகள் இருந்தது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அவருடன் உரிமமில்லாத மற்றொரு நபரும் காரில் பயணித்துள்ளார். சனிக்கிழமை இரவு ஈசா ரோட் பகுதியில் நடந்த இந்த சோதனையில் குறித்த நபர் மது அருந்தியிருப்பது சோதனை கருவியில் உறுதி செய்யப்பட்டு பின்னர் காவல் நிலைய சோதனையிலும் நிரூபிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தடுத்திருக்கக்கூடிய ஒன்று என குறிப்பிட்ட போலீசார் விடுமுறை காலம் நெருங்குவதால் குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்க டாக்ஸி அல்லது பொது போக்குவரத்து போன்ற மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். இந்த குற்றச்சாட்டின் விளைவாக சாரதியின் ஓட்டுநர் உரிமம் 90 நாட்களுக்கு இடைநிறுத்தம் செய்யப்பட்டு வாகனம் 7 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நூற்றுக்கணக்கான தனியார் சொத்து உரிமையாளர்கள் தங்கள் காணி உரிமையை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர். கவுயிஷன் பழங்குடியினரின் காணி உரிமை தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பே இதற்கு காரணம். பிரேசர் நதி பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பு கவுயிச்சன் பழங்குடியினருக்கு சொந்தமானது என ஆகஸ்ட் 7 அன்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனால் அப்பகுதியில் அரசு மற்றும் நகர நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட தனியார் சொத்துக்களின் பட்டாக்கள் செல்லுபடியாகாதவை மற்றும் குறைபாடுடையவை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை தொடர்ந்து ரிச்மண்ட் நகர நிர்வாகம் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள 150க்கும் மேற்பட்ட சொத்து உரிமையாளர்களுக்கு உங்கள் சொத்துரிமை பாதிக்கப்படலாம் என எச்சரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளது. இது குறித்து விவாதிக்க வரும் அக்டோபர் 28ஆம் தேதி ஒரு கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி கருத்து தெரிவித்த மாகாண பிரதமர் டேபி டிவி, மாகாண அரசு இந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்யும், ஆனால் கனடாவின் உச்ச நீதிமன்றத்திற்கு நேரடியாக கொண்டு செல்லாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். உரிமையாளர்களின் கவலை நியாயமானது என்றும் அவர்களை இந்த வழக்கில் சேர்க்க அரசு முயன்ற போது நீதிமன்றம் அதை நிராகரித்து விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் மாகாண கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் ஜோன் ரஸ்டார்ட் இந்த வழக்கை உடனடியாக உச்ச நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் பழங்குடியின தலைமை கவுன்சில் ஓர் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் ரிச்மண்ட் நகர மேயரின் கடிதமும் அரசியல்வாதிகளின் கருத்துக்களும் தங்களுக்கு கவலை அளிப்பதாக கூறியுள்ளது. பழங்குடியினரின் காணி உரிமையும் தனிநபர் முழு உரிமையும் இணைந்து செயல்பட முடியும். இதுவே மாகாணத்தின் ஸ்திரத்தன்மைக்கு அடித்தளம் என்றும் அந்த அறிக்கையில் நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோடை காலத்தில் தொடங்கப்பட்ட தொடர் விசாரணையின் ஒரு பகுதியாக நியூ டெக்கம்செத்தில் போலீசார் $73,000 அதிகமான மதிப்புள்ள சட்டவிரோத கஞ்சா பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். வியாழக்கிழமை காலை 45 வயது பெண்ணொருவரையும் 52 வயது ஆணொருவரையும் போலீசார் கைது செய்தனர். விற்பனை செய்யும் நோக்கத்துடன் கஞ்சா வைத்திருந்தமை மற்றும் சட்டவிரோத கஞ்சா வைத்திருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் கைது செய்யப்பட்ட ஆண் மீது நிபந்தனைகளை மீறியதாக 4 குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஹாலிஸ்டனில் உள்ள விக்டோரியா ஸ்ட்ரீட் வெஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள மொஹாக் மெடிக்கல் 420 என்ற கடையில் முறையான உரிமம் இல்லாமல் சட்டவிரோதமாக கஞ்சா பொருட்கள் வைக்கப்பட்டதாகவும் விநியோகிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் பல்வேறு குற்றப்பிரிவு பிரிவினர் விசாரணையை தொடங்கினர். தேடுதல் வாரண்டை நிறைவேற்றிய பின்னர் போலீசார் கடையிலிருந்து $73,707 மதிப்புள்ள கஞ்சா பொருட்களை பறிமுதல் செய்தனர். இவற்றில் உலர்ந்த கஞ்சா, கஞ்சா வெண்ணெய் மற்றும் உண்ணக்கூடிய கஞ்சா பொருட்கள் அடங்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தேடுதல் நடவடிக்கையில் நோட்டாவசாகா சமூக வீதி குற்றப்பிரிவு, டஃபரின் CSCU பொது ரோந்து அதிகாரிகள் மற்றும் ஒன்டாரியோ மாகாண போலீசாரின் குற்ற குறைப்பிரிவு ஆகியவை இணைந்து ஈடுபட்டன. கைது செய்யப்பட்ட இருவரும் பின்னர் ஒரு திகதியில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கியூபெக்கின் கிரேஸ்பீல்ட் நகருக்கு அருகே ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட காட்டுத்தீயை அணைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஒட்டோவாவிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மார்க் சாலை அருகே பற்றிய இந்த தீ பலத்த காற்றால் சுமார் 11 ஹெக்டேயர் நிலப்பரப்பிற்கு பரவியுள்ளது. கிரேஸ்ஃபீல்ட், கசாபஜுவா மற்றும் கியூபெக்கின் SOPFEU தீயணைப்பு அமைப்பின் வீரர்கள் உடனடியாக களமிறங்கினர். மணிவாக்கி தீயணைப்பு மையம் அருகில் இருந்ததால் விரைந்து செயல்பட முடிந்ததாக SOPFEU தெரிவித்துள்ளது. மலை முழுவதும் தீப்பிழம்புகள் தெரிந்தது மிகவும் பயங்கரமாக இருந்தது என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதனால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற தயாரான போதும் தீயணைப்புத் துறையின் கண்காணிப்பு மற்றும் திடீர் மழை காரணமாக வெளியேற்றம் தேவைப்படவில்லை. திங்கட்கிழமை பெய்த மழை தீயை கட்டுப்படுத்த உதவியுள்ளது. ஆனாலும் தரைக்கடியில் உள்ள வெப்ப புள்ளிகளை முழுமையாக அணைக்க இன்னும் பல நாட்கள் ஆகும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். சுமார் 15 வீரர்கள் பணியை தொடர்கின்றனர். ஹெலிகாப்டர் மூலமும் சேதங்கள் மதிப்பிடப்படுகின்றன. விரைந்து செயல்பட்ட தீயணைப்பு வீரர்களுக்கு கிரேஸ்ஃபீல்டு மேயர் நன்றி தெரிவித்துள்ளார். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் திறந்த வழியில் தீ மூட்டுவதற்கான தடை தொடர்ந்து அமலில் உள்ளது. கியூபெக்கில் இந்த இலையுதிர் காலத்தில் வழக்கத்தை விட காட்டுத்தீ சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்துள்ளன. வழக்கமாக 40 சம்பவங்கள் பதிவாகும் நிலையில் 2025ஆம் ஆண்டில் இதுவரை 220க்கும் மேற்பட்ட காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. அசாதாரணமான வெப்பம், வறட்சி மற்றும் பலத்த காற்றே இதற்கு காரணம் என SOPFEU தெரிவித்துள்ளது. சஸ்காட்செவன் RCMP தங்களின் தேடப்படும் நபர்கள் பட்டியலில் உள்ள பல குற்றவாளிகளை கண்டுபிடிக்க பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளது. காவல்துறையின் கூற்றுப்படி இந்த குற்றவாளிகள் அனைவரும் கடைசியாக சஸ்காட்செவன் மாகாணத்தில் வசித்தவர்கள். அவர்களின் தற்போதைய குற்றவியல் குற்றச்சாட்டுகள் மற்றும் சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய ஆபத்தின் அளவை கருத்தில் கொண்டு இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். திங்கட்கிழமை வெளியிடப்பட்ட இந்த முன்னிலைப்படுத்தப்பட்ட பட்டியல் சஸ்காட்செவனில் தேடப்படும் அனைத்து குற்றவாளிகளின் முழுமையான பட்டியல் அல்ல. RCMP கனடாவின் புள்ளி விவரத்துறையின் குற்ற தீவிர குறியீட்டை அடிப்படையாக கொண்ட ஒரு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி இந்த பட்டியலை தயாரிக்கிறது. அவ்வகையில் பட்டியலிடப்பட்டவர்களில் சில முக்கிய குற்றவாளிகள்: வைனோனா கச்சிச், வயது 25. இவர் மீது கொலை முயற்சி, நீதித்துறை பங்கேற்பாளரை மிரட்டுதல், ஆட்கடத்தல், துப்பாக்கி முனையில் கொள்ளை மற்றும் விடுதலை உத்தரவை மீறியது போன்ற குற்றச்சாட்டுகள் உள்ளன. காவல்துறை தகவலின்படி இவர் Moosomin First Nation, Salutos First Nation, North Battleford அல்லது மெட் ஸ்ட்ரீட் ஆகிய பகுதிகளில் இருக்கலாம். அடுத்தவர் பிரேண்டன் ஹரோல்ட் ஸ்கேட்போ, வயது 37. இவர் மீது தாக்குதல், கடுமையான தாக்குதல், அத்துமீறி நுழைந்து திருடுதல், தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை வைத்திருத்தல் மற்றும் பல துப்பாக்கி தொடர்பான குற்றச்சாட்டுகள் உள்ளன. இவர் சஸ்காட்டோன், மெடோ லேக் அல்லது பெலிக்கன் லேக் ஃபர்ஸ்ட் நேஷன் ஆகிய இடங்களில் தங்கியிருக்கலாம் என்று RCMP நம்புகிறது. இறுதியாக டல்லாஸ் ஃபோல்டன், வயது 28. இவர் மீது கடுமையான தாக்குதல், உள்நோக்கத்துடன் துப்பாக்கியால் சுடுதல், தடை செய்யப்பட்ட துப்பாக்கியை பயன்படுத்தி கொள்ளையடித்தல் மற்றும் பல ஆயுதங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் உள்ளன. சஸ்காட்செவனின் மிகவும் தேடப்படும் குற்றவாளிகளின் முழுமையான பட்டியல், அவர்களின் விவரங்கள் மற்றும் கடைசியாக அறியப்பட்ட இடங்கள் போன்ற தகவல்களை ஆன்லைனில் காணலாம். ஒன்டாரியோவில் புதிய சட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. அதாவது ஒன்டாரியோவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ள வேக கட்டுப்பாட்டு கேமராக்களுக்கு அடுத்த மாதம் தடை விதிக்கப்படும் என பிரீமியர் டக் போர்ட் அதிரடியாக அறிவித்துள்ளார். மக்களின் பணத்தை மிச்சப்படுத்தும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கேமராக்கள் வெறும் பணம் பறிக்கும் தந்திரம் என்றும் அவர் கூறியுள்ளார். டொரண்டோ நகரம் மட்டும் இந்த ஆண்டு கேமராக்கள் மூலம் $45 மில்லியன் அதிகமாக அபராதம் வசூலித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். மாகாணம் முழுவதும் 37 நகராட்சிகளில் இந்த கேமராக்கள் தற்போது பயன்பாட்டில் உள்ளன. ஆனால் டொரண்டோ மேயர் ஒலிவியா சவ் இந்த முடிவை வன்மையாக கண்டித்துள்ளார். இந்த தடை அதிவேகமாக வாகனம் ஓட்டுவதை ஊக்குவிக்கும் என்றும் சாலை பாதுகாப்பை குறைக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த விவாதத்தின் மையமாக கேமராக்களின் செயல்திறன் உள்ளது. சிக்கிட்ஸ் மருத்துவமனை ஆய்வுப்படி கேமராக்கள் டொரண்டோவில் வேக மீறலை 45% குறைத்துள்ளன. பிரம்டன் போன்ற நகரங்களிலும் வேகம் கணிசமாக குறைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இதற்கு பதிலளிக்கும் போர்ட், ஒரே கேமராவிலிருந்து ஆயிரக்கணக்கான அபராத சீட்டுகள் வழங்கப்படுவதே அவை வேலை செய்யவில்லை என்பதற்கான ஆதாரம் என்கிறார். கேமராக்களுக்கு பதிலாக பள்ளிகள் உள்ள பகுதிகளில் ஒளிரும் அறிவிப்பு பலகைகள், வேகத்தடைகள் மற்றும் சுற்றுவட்ட பாதைகளை பயன்படுத்த அரசாங்கம் ஊக்குவிக்கும். இதற்கென ஒரு புதிய நிதியம் உருவாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுக்கு காவல்துறை சங்கங்கள் மத்தியில் ஆதரவும் எதிர்ப்பும் ஒருங்கே எழுந்துள்ள நிலையில் லிபரல் கட்சியினர் இதை பொறுப்பேற்ற செயல் என விமர்சித்துள்ளனர். தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணையுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.